இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த 2025ஆம் வருடம் இனிய வாழ்வது என்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க போகிறோம். 2024ஆம் ஆண்டுல கிரகங்களோட மாற்றத்தால பல இன்ப துன்பங்களையும் கடந்து வந்த நீங்க பல எதிர்பார்ப்புகள் மற்றும் ஆசைகளோடும் கனவுகளோடும் இந்த 2025 அடியெடுத்து வைக்க போறீங்க. குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2025 புதன்கிழமை பிறக்குது. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் கடகராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கும்பத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியை கடகத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயோட பார்க்கும் விதத்துல தான் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது தொடங்குது. பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025வது ஆண்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டுல 3 முக்கிய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. முக்கியமா இந்த 3 கிரகங்களின் பெயர்ச்சியையும் சேர்த்து இந்த 2025ஆம் வருடம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, வேலை, தொழில், கல்யாணம், குடும்பம், செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாவே தெரிஞ்சுக்க போறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். புத்தாண்டின் தொடக்கம் முதல் மே மாதம் வரை குரு பகவானால மிக சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதுக்கடுத்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஆண்டா தான் இருக்கு. நினைத்ததை நடத்தக்கூடிய ஆண்டாவும் இருக்க போகுது. இந்த ஆண்டின் பின்பகுதியில உங்க ராசிக்கு குடும்பம் மற்றும் குழந்தைகளை குறிக்கும் இடத்துல குரு பகவான் அஷ்டமத்துல மறந்தால் கூட குருவோட பார்வை உங்களுக்கு இருக்கு. அதனால தாய் வழி உறவுல மகிழ்ச்சி ஏற்படும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது இந்த வருடத்துல. இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்கள் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் இன்னும் பலவீனமான நிலையை அடைஞ்சிருக்கிறாரு. ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் செவ்வாய் இயல்பு நிலைக்கு திரும்புவார். அதே நேரத்துல 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்க குருவும் 8ஆம் இடத்துக்கு மாறுவாரு. ஆகவே பெரிய முன்னேற்றம் இல்லைன்னாலும் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத இயல்பான வருடமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது இந்த 2025. விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் கடந்த 2 வருடங்களா அர்த்தாஷ்டம சனி எனப்படும் 4ஆம் இடத்து சனியின் பாதிப்பால வேலை, தொழில், வியாபாரம் இதில் எல்லாத்துலேயுமே பாதிப்புகளை அடைஞ்சு தன்னம்பிக்கை இழந்து கடன் வாங்கி தொழில் நலிந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். சிலருக்கெல்லாம் நல்ல வேலை இல்லை, சிலருக்கெல்லாம் வேலையே இல்லை, கிடைத்த வேலையும் கை நழுவி போச்சு அப்படின்னு பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நான்காம் இடத்து சனி ஒரு அலுவலகத்துல தலைமை பொறுப்புல இருப்பவர்களுக்கு சங்கடங்களையும் நிர்வாக சிக்கலையும் தரும் அப்படிங்கிறதால பொறுப்புல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டு சில பேரெல்லாம் நல்ல பேரையும் இழந்து தவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாவும் உங்களுக்கு பெரிய வருத்தங்கள் நீங்கி, தடைகள் நீங்கி, தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். உங்களை தொல்லைப்படுத்திக்கிட்டு இருந்த அர்த்தாஷ்டம சனி இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் விலகப் போகுது. இன்னொரு பரபரப்பான விஷயம் என்ன அப்படின்னா, கேது இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்துல அமரும் நிலையில பெரிய லாபங்களை தருவாங்க. இந்த ஆண்டுல சனி மற்றும் கேது உங்களுக்கு தொழில் முன்னேற்றங்களையும் பொருளாதார ஏற்றங்களையும் பண வரவுகளையும் கொடுக்க போறாங்க. சனி பகவானோட ஆதிக்கத்தினால கடந்த 2 ஆண்டுகளா நல்ல வேலை கிடைக்காம சோர்ந்து போயிருந்தவர்களுக்கு இந்த வருடம் மனதுக்கு பிடித்த வகையில நல்ல சம்பளத்தோட வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவர்கள், ஊடகம், பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, கலைஞர்களுக்கும் இது ஒரு வசந்த காலமா அமையும் இந்த புத்தாண்டு. இதுவரைக்கும் பண வரவுக்கு தடையாயிருந்த அனைத்து விஷயங்களும் மாறி உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரத்தின் வலுப்பெற்று பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதால கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. நாளைக்கு வா பணம் தரேன் அப்படின்னு ஒருவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இரவே அவருக்கு பணத்தை கொடுத்து விடுவீங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, கூட்டு குடும்பத்தில் இருந்துட்டு வந்த முரண்பாடுகள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாததால ஏற்பட்டிருந்த பிணக்குகள் அனைத்தும் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் பிறக்கும். குடும்பத்துல திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். முதல் வாழ்க்கை முரணாகி போனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் இந்த ஆண்டு நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. சிலருக்கெல்லாம் ஹவுசிங் லோன் போட்டு வீடு வாங்கும் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. வங்கி கடன் கிடைக்கும் இந்த மாதத்துல. ஏற்கனவே இருக்கிற வாகனத்தையோ சொத்தையோ வித்துட்டு மேற்கொண்டு கடன் வாங்கி அதை விட நல்ல வாகனமாவோ அதை விட விலையுயர்ந்த சொத்தோ வாங்குவீங்க இந்த வருடத்துல. நடுத்தர வயதை தாண்டிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சர்க்கரை, ரத்த அழுத்தம் போன்ற ஆரோக்கிய குறைபாடுகள் இப்போது கண்டுபிடிப்பீங்க. முழு உடல் பரிசோதனை செய்து கொள்கிறது நல்லது. வயதானவர்கள்லாம் சிறு உடல்நல பிரச்சனையும் அலட்சியப்படுத்தாம உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் பெரிய வியாதி அப்படின்னு வராம தற்காத்து கொள்ள முடியும். வருடத்தின் பிற்பகுதியில் 8ல குரு இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். சிலருக்கெல்லாம் பங்குச்சந்தை, சூதாட்டம் போன்ற அதிர்ஷ்டத்தின் மூலமா பணவரவு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்தில் இந்த பலன் எல்லாருக்கும் பொருந்தாது. உங்களுடைய ஜனனகால தசாபுக்திகள் அமைப்பு சரியா இல்லாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பங்குச்சந்தையில சரிவுகள் வரலாம் அப்படிங்கிறதுனால சற்று முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும்.
வெளிநாட்டுக்கு போக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு தாய்நாடு திரும்பக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வருடம் முழுவதுமே பொருளாதார நிலை ஓரளவு சீராக இருக்கிறதால தொட்டது துலங்கும். இதுவரை வருமான பற்றாக்குறையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் பணப்பிரச்சனையால் தவிச்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் ஒரு நல்ல ஆண்டா இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரிகள்லாம் தங்களது தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கோ புதிய கிளைகளை ஆரம்பிப்பதற்கோ இந்த வருடத்துல சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழிலில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுகள், மந்தமான நிலை எல்லாமே மாறும். தந்தையோட ஆதரவு இந்த வருடத்துல கிடைக்கும். தந்தை வழி உதவிகள், தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. வருமானம் தாராளமாக இருக்கிறதால கடன் தொல்லைகள் இருக்காது. பழைய கடன்களையும் அடைச்சு முடிப்பீங்க. 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதால பள்ளி கல்லூரி செல்லும் வயதுல பிள்ளைகள் இருக்கிறவங்கெல்லாம் அவர்கள் மேல சற்று கவனத்தோடு இருக்கணும். பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துறாங்களா அப்படின்னு சற்று கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. காதல், கத்திரிக்காய் அப்படின்னு வேற பக்கம் திரும்புறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா புத்தாண்டுல எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இல்லை. சனி பெயர்ச்சியாகி மார்ச் மாதம் நடக்கும் வரைக்கும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனிச்சுக்குங்க. மே மாதத்திற்கு பிறகு திடீர் செலவுகள்லாம் வரும். அதில் மட்டும் சற்று கவனத்தை செலுத்தணும். ஆண்டின் கடைசி 2 மாதங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த வருடம் தொட்டது துலங்கும். இந்த நல்ல வாய்ப்பை விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் பயன்படுத்திக்கணும். தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான அடிப்படை தேவைகளை இந்த வருடத்தில் அமைச்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடம் முழுவதுமே முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து வழிகளிலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.